நேரலையில் உள்ள அனைவருக்கும் பாரதியின் வணக்கங்கள். வாங்க வாங்க டார்லிங், எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க டார்லிங்? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? Hi mummy. திவ்யாம்மா தூங்கலையா இன்னும்? சாப்பிட்டியா? என்ன பண்ணுற? நான் தூங்க போகிறேன், பிச்சு விடுவேன். தூங்கலையா மம்மி நீங்கள்? லைக் பண்ணுங்க. லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க. Second like, thank you Manojkumar brother. நன்றி நன்றி. இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? உங்கள் டார்லிங் போயிட்டாங்க. போகலையே. வணக்கம் திவ்யா அம்மாங்கிறாங்க. 10 பேர் இருக்கீங்க, லைக் பண்ணுங்கப்பா.
கண்ணா, சவுண்டை மியூட்டில் போடல, சவுண்டை குரல. எஸ்ஒய்சி ஹாய். எஸ்ஒய்சி எங்கேருந்து பேசுகிறீங்க? நல்லா இருக்கீங்களா? எந்த ஊரில் இருந்து பேசுகிறீங்க? நான் சாப்பிட்டு தூங்கிட்டு இருக்கேன். தூக்கத்தில் ஒரே கனவு, உங்கள் live ல இருக்கிறது போல். ஓ அப்படியா? 23 பேரா? ஓ, திருச்செந்தூர் live னு நினச்சிட்டு வந்துட்டாங்க போலனே.
ஒண்ணே ஒன்று தான் காட்டுது எனக்கு. நீங்கள் 23 பேருன்னு சொல்றீங்க.
உடம்பு எப்படி இருக்கு, சாப்பிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க.
மாத்திரை போட்டீங்களா நீங்கள்?
ஹாய் சந்தோஷ் வாங்க, இரவு வணக்கம். ஹாய் மிஸ் you திவ்யாம்மா அப்படிங்கிறாங்க.
சந்தோஷ் வாங்க, இரவு.
கண்ணா நீ என்கிட்ட அடி வாங்க போகிற பாரு இப்போ. Christy hi. Hello, எங்கேருந்து பேசுகிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறாங்க. சந்தோஷ் சாப்பிட்டேன் மம்மி, ரசம் சாதம். நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறா. இப்போ பரவாயில்ல மம்மி. மலையாளம் அறியுமோ? அறியும் பராச்சேட்டா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் சந்தோஷ் பிரதர், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? Megala good night. Megala எங்கேருந்து பேசுகிறீங்க? நல்லா இருக்கீங்களா? லைக் பண்ணுங்கப்பா. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஃப்ரெண்ட்ஸு சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. Hi Santhosh, welcome. Hi ஸ்மைலிகள் அப்படிங்கிறாங்க கிறிஸ்டி. ஸ்மைலிகள் hi, how are you அப்படிங்கிறாங்க Santhosh. Mummy miss you too mummy அப்படிங்கிறாங்க திவ்யா. I am fine அப்படிங்கிறாங்க சந்தோஷ். ஹாய் மேதவ் பர ஸ்மைலிகள்.
நான் தூங்க போகிறேன்.
எங்கே இருக்கீங்க சிஸ்?
லைட் ஆஃப் பண்ணிச்சா?
ம்
மாத்திரை போட்டுங்களா?
நான் போட்டுக்கிறேன்.
சரி, பாய்.
எங்கே இருக்கீங்க சிஸ்ஸு அப்படிங்கிறா திவ்யா. நான் எங்கே இருக்கேன் நீ நினைக்கிறியா? அங்கே தான். நான் எங்கே இருக்கேன்னு நீ நினைக்கிறியா? அங்கே தான். சந்தோஷ் பிரதர் ஏன் இப்படி முழிக்கிறீங்க? வந்தால் ராஜாவாக தான் வருவீங்களா? ஐடி நேம் சூப்பராக இருக்கே. ஹாய், எங்கேருந்து பேசுகிறீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க சக்தி தம்பி. நாராயணா நாராயணா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மேதவ் வணக்கு பறக்கா தெரியாது. காலை வணக்கம். காலை வணக்கம் தம்பி.
நைட் என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிட்டாச்சா? Santhosh, I am fine. What about you? Okay my bye all. Okay Santhosh brother. நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கோம், நல்லா இருக்கோம். சந்தோஷ், ஏன் இப்படி முழிக்கிறீங்க? ப்ளே ஸ்மைலி கேர்ள் சென்னை அப்படிங்கிறாங்க திவ்யா. ஓகேன்றாங்க கிறிஸ்டி. என்ன யாரையுமே காணோம், எல்லாரும் தூங்க போயிட்டாங்களோ? டார்லிங் எங்கே போச்சு? மலையாளம் அறியுமோ? குறைச்சி குறைச்சி அறியும் சேட்டா. நீ நன்னாயிட்டு பற. நோ, நாங்கள் மக்கு. சேட்டா ஈ பிள்ளை மட்டும் மக்கியானா? நாங்கள் மக்கியானா கிடையாது. கிறிஸ்டி ஓகே. குறைச்சி மலையாளம் அறியும். எண்டா அம்மே, பாத்தியா திவ்யா, நான் எவ்வளோ அழகாக மலையாளம் பேசுகிறேன். வீடு எவட? வீடு எவட? தூத்துக்குடி. தூத்துக்குடியில் இருக்கேன் சேட்டா. நீ வா live ல. நான் தானே வந்திருக்கேன், வேறு யாரை வர சொல்கிற? ஜாஃபர் சிஸ், உங்களை கொல்ல போகிறேன் பாருங்கள். எதுக்குமா? நான் என்ன பண்ணேன்? ஆஹா, வள்ளிய பெண்குட்டிக்கு கோவம் குறைச்சி குறைச்சி வரும். கிறிஸ்டி சேட்டா பாத்தியோ? ராபிஸ் ஹாய் ஆல் அப்படிங்கிறாங்க. காசு வேணாமா? கலை எங்கேருந்து பேசுகிறீங்க? எந்த ஊர்லேருந்து? காசு எங்கே கொடுக்குறாங்கன்னு சொல்லுங்கள். அன்னதானம் போடுற மாதிரி எங்கேயாவது போடுறாங்களா? ஒர்க்கு செய்யணுண்டோ? ஒர்க்கு சேட்டா இப்போதைக்கு வெட்டியாக இருக்கியானோ? ஏன் உங்களை பின்னே காணா? ராபிஸ் கழிச்சோ சேச்சி, கழிச்சு கழிச்சு. லூசு நாயே, live ல தானே இருக்க. ஜம்பலேசு. எது ஒர்க்கு சேட்டா? நான் டெய்லரிங். நானும் ஒரு நெசவாளி. வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கலை புறம்போக்கு போடா நாயே. அவன் புறம்போக்கு தான்.
நீ என்ன சாப்பிட்ட திவ்யா? உடம்பு எப்படி இருக்குது? பாரதி சிஸ்டர் இருக்கீங்களா? பாரதி பாரதி.
ம்.
திவ்யா, பாரதி எங்கே போச்சு? உங்கள் மாமியை போய் கூப்பிட்டு வா போ. மகேஷ் மகேஷ் வாங்க. ஸ்மைலிகள் ஹாய். நேம் ரசமா? ஆமாம் சொன்னியோ, நான் தான் மறந்துட்டேன். Mahadev tell me. I am Divya. Like பண்ணுங்கப்பா, 10 பேர் இருக்கீங்க, லைக் பண்ணுங்க. ஓகே. ஒர்க்கு நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு சிஸ். அதானே திவ்யா, ஆச்சரியமாக இருக்குது பார்த்தியா? நோட்டிஃபிகேஷன் எப்படிம்மா வருது? பிஸ்னஸ் அப்படிங்கிறாங்க திவ்யா. ஃப்ரெண்ட்ஸ், மூன்றாம்பிறை லைவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you thank you வைரம் பிரதர், நன்றி. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? எது பிஸ்னஸா அப்படிங்கிறாங்க கிறிஸ்டி. வேறு பிக் வைங்க சிஸ், நல்லா இல்லையா? நைட்டு 12 மணிக்கு.
எஸ் நைட்டு நேமா புரியல. பயமாக இருக்கிற மாதிரி இருக்கா? அதுக்கு தான் வச்சேன். ஃப்ரெண்ட்ஸ், மூன்றாம்பிறை live க்கு மெம்பர்ஷிப் இருந்தால் மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிக்கோங்க. சூப்பர் சாட் பண்ணுங்கள், சூப்பர் ஸ்டிக்கர் பண்ணுங்கள். Thank you வைரம் பிரதர், நன்றி. கீரல் தில் வனிட்டோ எது? கேரளத்தில், கேரளத்தில். ஆ சேட்டா வந்ததுண்டு, வந்ததுண்டு. ஒரே ஒரு டைம். வள்ளிய ஊராகும். சூப்பர். வினோத் தம்பி ஹாய் தம்பி. அப்பா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? Nice face, thank you. அக்கா காலை வணக்கம். காலை வணக்கம் தம்பி. காபி டீ குடிச்சாச்சு. வைரம் ப்ரோ நீங்கள் ஜாயின் பண்ணலையா? கிறிஸ்டி ஓகேன்றாங்க. Seventh like, thank you, thank you தம்பி. நல்லா இருக்காங்க அக்கா. ஓகே, தேங்க்யூப்பா. ஸ்மைலி ஹாய்ங்கிறான் வினோத். ஹாய் செல்லமே. யாரை சொல்கிற? MMK smiley good morning. Hi Vinod, எப்படி இருக்கீங்க? மலையாளம் தெரியுமா? குறைச்சி குறைச்சி அறியும். உங்களை தான் செல்லமே. எடு விளக்கமாத்த. யாருக்கு யாருடா செல்லம்? உங்கள் ஐயா மோனே வந்தேன் காற்றை நறுக்கி போடுவோம் பார்த்துக்க. Good morning Vinod. MMK பார்த்து பேசுங்க. Night base.
ஏஜ் என்னன்னு கேட்குறாங்க. நைஸ் ஃபேஸ்னு சொல்கிறாரு போல சிஸ். ஆமாம்மா. Age tell me. சேட்டா, ஏஜ் எதுக்கு? 20 years old. Nakulan, அக்கா தங்கையாக நினச்சி பேசுகிறதா இருந்தால் வாங்க. செம அழகாக இருக்கீங்க அப்படின்லாம் சொன்னால் வர வேண்டாம், பார்த்து பேசுங்க. கிறிஸ்டி ஓகே, நானும் ஒரு நெசவாளி, வாங்க. லைக் பண்ணுங்கப்பா, லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள். You my place. என்னோடய பிளேஸ் தூத்துக்குடி. சிஸ் உண்மையாகவே அழகாக இருக்கீங்க. அப்படியாம்மா? ஆமாம் ஆமாம், அப்படியா? சரி, என்ன யாரையுமே காணோம். அருள் பிரகாஷ் எல்லாம் தூங்கிட்டாங்களா? Nice face. ஆமாம் சிஸ். என்னம்மா யாரையுமே காணோம், எல்லாம் எங்கே போனாங்க?
தூங்கலைன்னா வந்திருப்பாங்களா? நிஜான் உருண்டை okay. No sleeping okay Divya. Divya என்னம்மா யாரே காணோம், முடிச்சிருமா திவ்யாம்மா? மேலே நீங்கள் ஏதோ சொல்கிறீங்க, ஆனால் எங்களுக்கு புரியல. தூங்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்களா மிதா? ஓகே சிஸ், ஓகேம்மா, முடிச்சிருவோம்மா, யாரையும் காணோம். ஓகே பாய்ப்பா, அடுத்த live ல பார்க்கலாம், நாளைக்கு பார்க்கலாம். சரி ஓகேம்மா, பாய்மா திவ்யாம்மா, பாய்.